அகம் பிரம்மாஸ்மி. நம்ம மர்ம சிகிச்சையினுடைய மூன்றாவது வகுப்பு இப்ப இன்னைக்கு லைவா நான் காட்ட போறேன். இதுக்கு முந்தைய வகுப்புல வந்து நம்ம முகத்துல இருக்கக்கூடிய மர்ம புள்ளிகள், அதனுடைய சிகிச்சை முறைகள் பற்றி மேலோட்டமாக கூறியிருந்தேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கழுத்துல அமையப்பட்டிருக்கக்கூடிய மர்ம புள்ளிகள் மற்றும் அதனுடைய பயன், அடுத்து அதை எப்படி முறையாக இயக்குவது அப்படின்றத பத்தி பார்ப்போம். இன்னைக்கு என்னுடைய அசிஸ்டன்ட் பாலு அவர்கள் வந்து இங்க இருக்காங்க. அவர்களுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மர்ம புள்ளிகளை தொட்டு உங்களுக்கு நான் விளக்க போறேன். இப்ப திரும்பிக்கோங்க. இப்ப முதலாவதாக நம்ம பார்க்க போற இந்த மர்ம புள்ளி வந்து சிவாரந்தரா அப்படின்னு சொல்லுவோம். சிவாரந்தரா அப்படின்றது இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஆதி மூல புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். சிவாரந்தரா அதன் பேர்லயே வந்து சிவன் இருக்கிறதுனால இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புள்ளியாக இதை பார்க்கணும். நம்ம மிக முக்கியமாக அநேக மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு புள்ளி. Alzheimer disease, parkinsonism, ADHD, attention deficit hyper active disorder, குழந்தைகளுக்கு இன்னைக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகள், வேற மூளைகளில் ஏற்படக்கூடிய கிளையோமா, சின்ன சின்ன நீர்க்கட்டிகள், சரிங்களா, ஹெமரேஜஸ், இந்த மாதிரி இது, அப்புறம் ஆக்சிடென்ட்ல இருந்து மீண்டு வந்து மீண்டும் மூளை இயக்கம் சரியாக இல்லாதவர்கள், இவங்க எல்லாருக்குமே இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புள்ளி தான் இப்ப நம்ம பார்க்க போற இந்த சிவாரந்தரா அப்படின்ற புள்ளி. இந்த சிவாரந்தரா புள்ளின்றது இந்த மேல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சுழி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுழியில இருந்து ஜஸ்ட் ஒரு விரல் மட்டும், இது சுழி அப்படின்னா இந்த சுழியில இருந்து ஒரு விரல் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு கீழே வரக்கூடிய இந்த பகுதி மையமாக இருக்கக்கூடியது, சரிங்களா? சோ இந்த மையமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியை தான் வந்து என்ன சொல்லுவோம்னா சிவாரந்தரா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சிவாரந்தரான்ற இந்த புள்ளியை வந்து நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது மிகவும் முக்கியமாக கவனமாக அதிக அழுத்தம் கொடுக்காம ஒரு விரலை வச்சு இந்த மாதிரி மெதுவா clock wise anti clock wise, சரிங்களா? இதுல முடி இருக்கிறதுனால நீங்க அப்படியே போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா முடியினுடைய உராய்வுகள் இதுல தெரியும். இந்த சிவாரந்தரா புள்ளி வந்து மிகவும் வந்து ஒரு தெய்வீக குணம் வாய்ந்த ஒரு புள்ளியாக இது கருதப்படுவதனால் இந்த இடத்துல நீங்க இப்படி கையை வச்சீங்கன்னாலே பேஷண்ட்னால அந்த குறுகுறுப்பு தன்மையை உணர முடியும். சோ தொட்டும் தொடாமலுமாக நீங்கள் கொடுக்கும் போது இந்த வர்ம புள்ளி வந்து அதிகமாக ஆக்டிவேஷன் நன்றாக நடக்கும். நீங்க இதுல அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறத விட இதை தொட்டும் தொடாமலுமாக இந்த இடத்துல இப்படியே வச்சு இப்படியே ஒரு clockwise and anti clockwise rotation கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இது நல்ல ஒரு அந்த ஆக்டிவேஷன் வந்து கிடைக்க செய்யும் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ இது முதல் புள்ளி, சிவாரந்தரா பத்தி சொல்லிட்டேன். இப்ப அடுத்து இரண்டாவதாக இருக்கக்கூடிய புள்ளியை பத்தி பார்ப்போம். இரண்டாவதாக இருக்கக்கூடிய புள்ளி இதுல இருந்து நேரா வந்தீங்கன்னா இந்த பின்னம் தலை முடியக்கூடிய இடத்துல இந்த இடத்துல துருத்திக்கிட்டு ஒரு எலும்பு தெரியும், சரிங்களா?
இது வந்து ப்ரீ ஆக்சிபிட்டல் ப்ரொட்யூபரன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதனுடைய பெயர் வந்து மானிய மூலா அப்படின்னு சொல்லுவோம். மானிய மூலான்ற இந்த புள்ளி. இந்த மானிய மூலான்ற புள்ளி எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செரிப்ரல் பிளட் சர்க்குலேஷன் சொல்லுவோம். அதாவது மூளைக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடியது. இந்த இடத்தை போட்டு நீங்க வந்து அழுத்தம் செய்து அதிகமாக அழுத்தம் வந்து கொடுக்கக்கூடாது. மென்மையானதுதான் மர்மா புள்ளின்னு சொன்னேன். அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க என்ன பண்ணலாம், திரும்பி இதுக்கு ரெண்டு விரல்களை வைத்துக்கொண்டு இந்த புள்ளியை மட்டும் கரெக்டா துல்லியமாக நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா தலையில வந்து இந்த முடிகள் இருப்பதனால அதில் போட்டு தேய்ச்சிங்கன்னா ரப்பிங் மாதிரி ஆயிடும். அதனால பட்டும் படாமலுமாக மென்மையாக வருடல் சிகிச்சை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? கிளாக் வைஸ், அடுத்து ஆன்டி கிளாக் வைஸ். இது ஒரு 3 மினிட்ஸ் இது பண்ணீங்க அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து இந்த செரிப்ரல் கார்டெக்ஸ் ஏரியா கம்ப்ளீட்டாவே வந்து பிரெயின் ஃபுல்லாவே நல்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து கிடைக்கும். சரிங்களா? அப்ப இங்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த ப்ரீஆக்சிபிட்டல் ப்ரொட்யூபரன்ஸ் இந்த இடத்துல துருத்திக்கிட்டு இருக்கு பாருங்க ஒரு எலும்பு, அந்த இடம் தான் மானிய மூலா அப்படின்ற இந்த புள்ளி மூளையில ரத்த ஓட்டத்தை நன்றாக இயக்கம் செய்யக்கூடிய ஒரு புள்ளி இது. இதுல இருந்து நேர் கீழே அப்படியே வந்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து எலும்பு முடியுது பாத்தீங்களா? இந்த முடியக்கூடிய ஏழாவது கழுத்தெலும்பு துருத்திக்கிட்டு இருக்கும் பிடனியில. மேல இருக்கிறது மானிய மூலா, முடியக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய இந்த கழுத்தினுடைய ஏழாவது எலும்பு வந்து மானிய மணி அப்படின்னு சொல்லுவோம். இது மானிய மணி, மானிய மூலா, மானிய மணி. அப்ப இந்த மானிய மணியினுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த கழுத்து வலி, கழுத்து இறுக்கம், இதற்கு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக இதை நாம் பார்க்க வேண்டும் மானிய மணியை. இந்த மானிய மணியை இயக்குவது எப்படி அப்படின்னா இதுக்கு ரெண்டு விரல்களை வைத்து, இந்த இடத்துல முடி கிடையாது, அதனால தாராளமாக நீங்க விரல்களை வைத்து மிகவும் மென்மையாக அதை என்ன பண்ணணும், அப்படியே clockwise anti clockwise rotation. நேரடி வகுப்புல நிறைய முறை அந்த rotation plus other modes of activation எப்படி இதை பண்ணணும் அப்படின்றத நேரடி வகுப்புல நான் சொல்றேன். இப்போதைக்கு நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது ஃபர்ஸ்ட் லெவல்ல clockwise anti clockwise rotation ரொம்ப ஜென்டிலா பண்ணணும். இப்ப 3 புள்ளி பார்த்திருக்கோம் இல்லையா? சிவாரந்தரா அப்படின்றத பார்த்திருக்கோம். உச்சங்குழியிலிருந்து ஒரு விரல் கேப்ல வரக்கூடியது சிவாரந்தரா புள்ளி. சிவாரந்தரா புள்ளிக்கு அடுத்து நேராக இங்க கொண்டு வந்தீங்கன்னா இந்த பின் மண்டை முகுளம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த இடத்துல துருத்திக்கிட்டு ஒரு எலும்பு இருக்கும். அந்த எலும்பு அமையப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியதுதான் வந்து மானிய மூலா அப்படின்ற ஒரு புள்ளி அப்படின்னு சொன்னேன். இந்த மானிய மூலா எதுக்கு? மூளைக்கு ரத்த ஓட்டத்தை நன்றாக செயல்படுத்துவதற்காக. அதுக்கடுத்து மானிய மூலால இருந்து நேரா கழுத்துக்கு கீழே வந்தீங்கன்னா கழுத்துல முடியக்கூடிய அந்த பகுதி, இது வந்து கழுத்துல நம்ம C7 அப்படின்னு சொல்லுவோம், இருக்கக்கூடியது துருத்திக்கிட்டு இருக்கும். இது வந்து என்ன, மானிய மணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, இப்ப இந்த மானிய மணிக்கும் மானிய மூலாவுக்கும் இடப்பட்ட கேப் இருக்கு பாத்தீங்களா, இந்த கழுத்து பகுதி. இந்த கழுத்து பகுதி முழுமையாக இங்க இருக்கக்கூடிய அமையப்பட்டிருக்கக்கூடிய புள்ளிகளை பத்தி பார்ப்போம். இப்ப இந்த இதுல இருந்து மானிய மூலா இந்த இருக்கு. இந்த மானிய மூலாவிற்கு பக்கவாட்டுல இரண்டு பக்கமும், இந்த பக்கம் இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, ரெண்டு. இந்த புள்ளிக்கு பேரு வந்து விதுரம் அப்படின்னு சொல்லுவோம். சோ இந்த விதுரம் அப்படின்ற புள்ளி எதுக்கு அப்படின்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடிய புள்ளி விதுரம். சரிங்களா? இந்த இருக்கு மானிய மூலா. மானிய மூலாவுக்கு இரண்டு பக்கமும் இருக்கக்கூடியது விதுரம். இந்த விதுரம் புள்ளி வந்து செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட் பண்றதுக்கு அற்புதமான புள்ளி. விதுரத்துக்கு அடுத்து ஒரு இன்ச் கீழே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிரிக்காத்திகா அப்படின்ற புள்ளி. இந்த கிரிக்காத்திகான்ற புள்ளி எதுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நரம்பு நெய்தல், பெடனியில உங்களுடைய கழுத்து எலும்புக்குள்ள ஏதோ ஒரு நரம்பு நெய்தல் ஏற்பட்டிருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால, இதனால தலை சுற்றல் வருகிறது உங்களுக்கு அடிக்கடி இல்லையா, சோர்வு அதிகமாக இருக்கிறது, பிளட் ப்ரெஷரே கூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு, மயக்கம் வருகிறது, இது போன்ற பல காரணங்கள் உண்டு. இது நர்வ் இம்பிஞ்ச்மெண்ட், செர்விக்கல் நர்வ் இம்பிஞ்ச்மெண்ட்னு சொல்லுவோம். இது செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், இது மாதிரி பல செர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். இதை தீர்க்கிறதுக்கு ஒரு அற்புதமான புள்ளி அப்படின்னா இந்த கிரிக்காத்திகா அப்படின்ற இந்த புள்ளி. சரிங்களா? சோ விதுராக்கு கீழே இருக்கிறது கிரிக்காத்திகா. விதுரா இந்த இருக்கு, விதுராக்கு கீழே கிரிக்காத்திகா. சோ கிரிக்காத்திகாவை ஜென்டலா ஆக்டிவேஷன் நீங்க பண்ணிக்கலாம். சோ இது விதுரா, விதுராக்கு கீழே கிரிக்காத்திகா. சரியா தெரியல நினைக்கிறேன். நேரடி வகுப்புல இன்னும் சிறப்பாக அதை பத்தி பேசுவோம். ரைட். இப்ப இது மானிய மூலா. மானிய மூலாக்கு கீழே ரெண்டு பக்கமும் இடது வலது பக்கம் இருக்கக்கூடியது விதுரா. விதுரம்ன்றது பாத்தீங்கன்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் சரி பண்ணக்கூடியது. விதுரத்துக்கு அடுத்து கிரிக்காத்திகா இருக்கு. இந்த கிரிக்காத்திகான்றது எதுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நர்வ் இம்பிஞ்ச்மெண்ட், நரம்பு நெய்தல் இருக்கக்கூடியது, அதன் காரணமாக எழக்கூடிய நிறைய ஹெல்த் இஷ்யூஸுக்கு எல்லாத்துக்கும் சரி செய்யக்கூடிய ஒரு இது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா வரிசையா கீழே வந்து கிரிவா 1 2 3 4 அப்படின்னு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கிரிவா புள்ளி 1, கிரிவா 2, கிரிவா 3, கிரிவா 4. இந்த கிரிவா 4 முடிஞ்சதோட பாத்தீங்கன்னா பக்கம் நடுவுல மையமாக வந்து பாத்தீங்கன்னா கழுத்தெலும்புனுடைய 7வது எலும்பு இருக்கும். சரிங்களா? மானிய மணி அப்படின்றது மானிய மணி இங்க வந்துடும். இது மானிய மணி, இது கிரிவா 4, இது கிரிவா 3, இது கிரிவா 2, இது கிரிவா 1. அப்ப கிரிவா 1க்கு மேல கிரிக்காத்திகா, கிரிக்காத்திகாக்கு மேல வந்து விதுரம், விதுரத்துக்கு மேல மையமாக இருக்கக்கூடியது மானிய மூலா. மானிய மூலால இருந்து மேல சுழிமுனைக்கு கீழே ஒரு ஜான்க்கு கீழே வரக்கூடிய இந்த புள்ளி தான் சிவாரந்தரா அப்படின்ற புள்ளி. இப்ப இந்த கிரிவா புள்ளிகள் 1 2 3 4 சொன்னேன். இதனுடைய பங்கு என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ கிரிவா புள்ளி 1 அப்படின்றது வந்து இந்த புள்ளி எதற்காக பயன்படும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கழுத்து ஸ்டிஃப்னஸ், நெக் ஸ்டிஃப்னஸ் சொல்றோம் பாத்தீங்களா, கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு இருந்துச்சுன்னா கிரிவா 1. அடுத்து கிரிவா 2 அண்ட் கிரிவா 3 ரெண்டு முக்கியமான புள்ளிகள் தான் இருக்கு. சரிங்களா? கிரிவா 2, இது கிரிவா 2 இடது பக்கம் வலது பக்கம் இருக்குது. இது கிரிவா 3 இடது பக்கமும் வலது பக்கமும் இருக்கிறது. இப்போ நான் செய்யறத பாக்குறீங்கல்ல, இப்படியும் நீங்க மர்மா ஆக்டிவேஷன் செய்யலாம். இது மிகவும் முக்கியமான புள்ளி. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தைராய்டு இஷ்யூஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு தைராய்டிட்டிஸ் இருக்குது, ஹைப்போதைராய்டிசம் இருக்குது, ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கு, ஹாஷிமோட்டோஸ் தைராய்டிட்டிஸ் இருக்குது, இது போன்ற தைராய்டு இஷ்யூஸ் எது இருந்தாலும் சரி, இன்ஆக்டிவ் தைராய்டு, நிறைய தைராய்டு இஷ்யூஸ் வந்து ப்ரீ கிளினிக்கல், சப் கிளினிக்கலா இருந்து கிளினிக்கலா மாறுற வரைக்கும் தெரியாம உடல்ல வந்து பல வேதனைகளை கொடுத்து கொண்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து ப்ரீ கிளினிக்கலா இருந்தாலும் சரி, கிளினிக்கலா இருந்தாலும் சரி, நீங்க இந்த பாயிண்ட்ல, இந்த வர்மா பாயிண்ட், அதாவது கிரிவா 2 and 3 தைராய்டுக்கான பாயிண்ட்ஸ், இதுல வந்து டெய்லி 2 டைம்ஸ் எ டே, சரிங்களா? இதை வந்து 3 மினிட்ஸ் இந்த மர்மா ஆக்டிவேஷன் செஞ்சீங்கன்னா தைராய்டு இஷ்யூஸ்ல இருந்து எளிமையாக அவங்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதனுடைய அளவிடை குறைத்து கொண்டு எளிமையாக குணம் காண முடியும். அடுத்த இப்ப கடைசியாக நம்ம பார்க்க இருக்கிற புள்ளி வந்து இந்த ஏழாவது மானியமணி. இந்த மானியமணியினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மிகவும் முக்கியமாக இந்த மானியமணி வந்து கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, இது எல்லாத்துக்கும் மானியமணி ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கிரிவா 4 வந்து முழுமையாக தினமும் வந்து ஒரு குறுகிய காலத்திற்கு இயக்கி கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கான்ஸ்டிபேஷன், இந்த இரிட்டபிள் பவல் டிசீஸ் இதுல இருந்து நல்ல தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து செரிமான கோளாறுகள் இருந்தாலும் ஸ்மால் இன்டெஸ்டைனையும் வந்து இது வந்து ஆக்டிவேட் பண்ணும். இதை வந்து the best detoxification point அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் கிரிவா 4. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த புள்ளிகளெல்லாம் நீங்களும் பயிற்சி செய்து பாருங்க. நேரடி வகுப்புகளில் சந்தேகங்களை தெளிவுபடுத்துவோம். நன்றி, வணக்கம்.